என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியம் மழவராயநல்லூர் கிராமத்தில் பொதுமக்களுக்கு சேலை வேட்டி வழங்கும் விழா நடைபெற்றது. கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் செல்வபாரதி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர்கள் LK மணவாளன் பங்கேற்று பொதுமக்களுக்கு சேலை, வேட்டி, இனிப்புகளை வழங்கினர். இதில் மாவட்ட பொருளாளர் கங்கை முருகன், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, ஒன்றிய செயலாளர் சங்கர், கடலூர் நிர்வாகிகள் கோபால், சேதுராமன், சுமன், சங்கர், மாவட்ட அமைப்பாளர் கண்மணி நிலவன் மற்றும் நிர்வாகிகள் கருணா, வேல்முருகன், ராமு, தேசிங், கதிர்வளவன், வீராசாமி, ஐயாசாமி, மழவை சரவணன், முகாம் நிர்வாகிகள் தில்லை ராஜா, ராஜ்மோகன், தமிழ்வளவன், பிரபாகரன், கலையரசன், கிரிவளவன், ரவீந்திரன், செல்வமணி, பூந்தமிழன், மகேஷ் மற்றும் விசிக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி சென்னை மயிலாப்பூரில் 123வது வட்ட செயலாளர் சுஜய் தலைமையில் கட்சியின் கொடியேற்றி பெயர் பலகை திறப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சாரநாத், மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக் மற்றும் தலித் கமல், சமூகவேந்தன் முருகன், மதன், திலீபன், பிரபு, சமரன், சரவணன், ரமேஷ்குமார், குமரப்பா, சுனில்குமார், சிறுத்தை சாகிர், சுரேஷ், சந்துரு, ஸ்ரீ லோகநாதன், பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலிலே மைய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் தொடர்ச்சியாக கூட்டங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மயிலாப்பூரில் தொடர்ச்சியாக நடந்து பண்ணி கொண்டிருக்கிற கூட்டங்களின் தொடர்ச்சியாக 123வது வட்டச் செயலாளர் லஸ் சுஜய் அவர்கள் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் பெயர் பலகை திறப்பு விழாவும் இப்பொழுது நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய விடுதலை சிறுத்தைகளுடைய நிர்வாகிகள் பங்கேற்று உரையாற்றி இந்த பகுதியில் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி அறுதியிட்டு பேசி எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் நாளை அமைக்கப் போகும் அரசியல் களம் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலையும் அனைத்து தமிழக மக்களுக்கான விடுதலையும் பெறப்போகிற ஒரு களமாக அமையப்போகிறது என்பதை மக்களிடம் மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அதன் அடிப்படையிலே அந்த நிகழ்ச்சியை முடித்து மக்களுக்கு தேவையான பொருட்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி இந்த லஸ் பல்லக்கு மாநகரில் உள்ள இந்த முகாம் பெயர் பலகையையும் திறந்து வைத்து மிக சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டு மிக சிறப்பாக பங்கேற்றுள்ளனர். பல்லக்கு மானியம் நகரில் உள்ள குடியிருப்பு மிகவும் சிதிலமடைந்த நிலையில் மக்கள் வாழ்வதற்கு தகுதியில்லாத சூழல் உள்ளதை இந்த பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவரும் சென்று பார்த்து உரிய முறையில் மிக சீக்கிரமாக இந்த பகுதி குடியிருப்பை கட்டித்தர வேண்டும் என்றும் இது தொடர்பாக உரிய போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் சரியான நேரத்தில் முன்னெடுக்கும் என்பதையும் இந்த மக்களுக்கு உறுதிமொழியாக வழங்கி இந்த மாபெரும் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக முடித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை மிக முறையாக வடிவமைத்த இந்த வட்டத்தின் செயலாளர் சுஜய் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மைய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழா மற்றும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் 2024-25 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 2 இடங்களை பிடித்த பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா திருச்சி மாவட்டம் பரமன்குறிச்சி பஜாரில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி கலந்து கொண்டு மதச்சார்பின்மை குறித்து விளக்கி பேசினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் தர்மராஜ், மாவட்ட துணை செயலாளர் இந்திரா, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், செய்தி தொடர்பு மைய மாவட்ட அமைப்பாளர் வேம்படிமுத்து, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் ராவணன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் தனுஷ்கோடி, ஆழ்வார் திருநகரி மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் ஆழ்வார் திருநகரி கிழக்கு ஒன்றிய அமைப்பாளர் அருண் பாண்டியன், உடன்குடி ஒன்றிய அமைப்பாளர் முத்துசெல்வன், திருவைகுண்டம் தொகுதி அமைப்பாளர் அஞ்சன், காயல்பட்டணம் நகர அமைப்பாளர் இசக்கிமுத்து, மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய துணை செயலாளர்கள் விஜயா, உஷா, சமூக ஆர்வலர் தமிழ்செல்வன், காயல்பட்டினம் நகர செயலாளர் அம்பேத், கானம் நகர செயலாளர் துரை, மங்களக்குறிச்சி பிரபா, ஆழ்வார் திருநகரி ராமகிருஷ்ணன், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் திருச்செந்தூர் ஒன்றிய துணை அமைப்பாளர் பிரவீன், விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சிவா, ஜெய்பீம் ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க தலைவர் பாண்டித்துரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளிலே ஒரு கட்சி என்கின்ற நிலைமையை தோற்றுவித்திருக்கிறார் ஒரு மகத்தான தலைவர் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை நாம் புதிய மனு என்ன சொல்கிறது? வேறுபாடு இருக்கிறது, பிறப்பின் அடிப்படையில் வேறுபாடு இருக்கிறது என்பதை நிலைநிறுத்துகிறது. மத சார்பின்மை கோட்பாட்டை தூக்கிவிட்டு இந்தியாவை மத சார்புள்ள ஒரு நாடாக பிஜேபி மாற்றியது என்று சொன்னால் எந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்காக, எந்த ஏற்றத்தாழ்வுகளை முற்றிலுமாக முறியடிப்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினாரோ அந்த ஏற்றத்தாழ்வுகளை சட்டமே அங்கீகரிக்கக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக பிஜேபி துடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியுடைய நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? 2024 நமக்கு முழு மெஜாரிட்டி கிடைக்காத சூழல் உருவாகிவிட்டது. அதற்கு காரணம் தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மதசார்பற்ற கட்சிகள் தான். அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகள் ஒன்றாக இருப்பதுதான் காரணம். அப்படியானால் தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இந்த மதசார்பற்ற சக்திகள் வலுப்பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் 2029 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை ஆட்சிக்கு வருவதற்கு தப்பி தவறி நாம் வந்துவிட்டோம், ஒரு மைனாரிட்டி அரசாக வந்துவிட்டோம். அடுத்த முறை நிச்சயம் அந்த நிலை ஏற்படாது, அது ஏற்படக்கூடாது. ஏற்படக்கூடாது என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற சக்திகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு செயல் திட்டத்தை அரங்கேற்றுகிறார்கள். அந்த செயல் திட்டம் நேர்மையாக அரசியல் களத்திலே சந்தித்தால் பரவாயில்லை. என்னுடைய கொள்கையை சொல்கிறோம், உங்களுடைய கொள்கையை சொல்லுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். மக்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்ளட்டும் என்று பிஜேபி நினைத்தது என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் பிஜேபி அப்படி நினைக்கிற ஒரு இயக்கம் அல்ல. பிஜேபியை இயக்குகின்ற RSS அப்படி நினைக்கிற ஒரு இயக்கம் அல்ல. பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை போதிக்கக்கூடிய RSS எப்படி நியாயமான உரிமைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்? அப்ப அதற்கான முயற்சியை இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான் பிஜேபி RSS முயற்சியை முறியடிக்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மற்ற மதசார்பற்ற சக்திகளும் ஒன்று சேர்ந்து திமுக தலைமையிலான கூட்டணியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இது ஏதோ இடங்களுக்கான கூட்டணி அல்ல, தனிப்பட்ட லாப நட்ட கணக்குகளை பார்த்து உருவான கூட்டணி அல்ல. எத்தனையோ மாறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே மாறுபட்ட சூழல்கள் இருக்கிறது. அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல எத்தனையோ முரண்பாடுகள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இருந்தாலும் கூட மத சார்பின்மையிலே ஒத்து போனார்கள். அந்த மத சார்பின்மையிலே ஒத்து போகக்கூடிய நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இடதுசாரிகளும் இன்னும் பிற கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்த கூட்டணியில் இருக்கிறோம். ஒன்றை உறுதியாக சொல்கிறேன் தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மத சார்பற்ற சக்திகளோடு மத சார்பற்ற கூட்டணியில் இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணி தான் மதசார்பற்ற கூட்டணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணி தான் புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தியலை தூக்கி பிடிக்கிற கூட்டணி. அந்த கூட்டணி தான் பாரதிய ஜனதா கட்சி RSS எதிரான கூட்டணி. அந்த கூட்டணி தான் சனாதனத்தை முறியடிக்கக்கூடிய கூட்டணி. அந்த நிலையை தான் இன்றைக்கு எழுச்சி தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் அவர் மேல அத்தனை பொறாமை, கொச்சரிப்பு, அவர் மீது ஆற்றாமையிலே இன்றைக்கு பல பேர் கொக்கரிக்கிறார்கள். இந்த நாட்டை ஆண்ட முதலமைச்சராக இன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி சாமி ஊர் ஊரா போறாரு. ஒவ்வொரு ஊர்லயும் விடுதலை சிறுத்தை கட்சியை பேசுறாரு. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான எழுச்சி தமிழரை பற்றி பேசுகிறார். இதை அவர் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சனாதன கோட்பாடு, சனாதனத்தை ஆதரிப்பதனால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு கூட்டணியிலே இருக்கிறார். அது பிஜேபிக்கு எதிரான கூட்டணி என்கின்ற நம்பிக்கை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிறது, ஜனநாயகத்தை நம்புகிற மக்களுக்கு இருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விடுதலை கலை இலக்கிய பேரவை சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட அமைப்பாளர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை கலை இலக்கிய பேரவை மாநில செயலாளர் கவிஞர் யாழநாதி, முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இம்முகாமில் வழக்கறிஞர் சுரேந்தர், கவி சொல்லி, மணிவண்ணன், விக்கி, ரஞ்சித் குமார், பழனி, இயேசுமேரி, ஷர்மிளா, பிரதாப் தேசிகர், பிரசாத், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.